பேரோ நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ?
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அவிநாசி தமிழர் பண்பாடு கலாச்சாரப் பேரவை அறக்கட்டளை மற்றும் ராக்கியாபாளையம் கிளை தமிழர் பண்பாடு கலாச்சார பேரவை அறக்கட்டளை சார்பில் 9ஆம் ஆண்டு தை திருநாள் முப்பெரும் விழா ராக்கியாபாளையம் ஜெயம் கார்டன் பூங்காவில் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சிகளுக்கு தலைவர் நடராஜன் தலைமை வகித்தார். இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கும்மியாட்டம், கரகாட்டம், மேஜிக் ஷோ, ஒயிலாட்டம், பரதநாட்டியம் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக தனியார் தொலைக்காட்சியில் பாடல் பாடி புகழ்பெற்ற லக்ஷனா என்ற சிறுமிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். சிறுமியின் பாடல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் திருமுருகன்பூண்டி நகராட்சி தலைவர் குமார், திருமுருகன்பூண்டி பேரூராட்சி முன்னாள் தலைவர் லதாசேகர் உள்ளிட்ட பண்பாட்டு கலாச்சார பேரவை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
குளத்து கீழே லப்படி அந்த பரா.
குட்டி மேகிலே லப்புடி சின்ன தம்பி.
குட்டி மேக்கிலே லப்படி சின்ன தம்பி.
என்ன பேரோ நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ? விதியோடு நாடோடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு. சோகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.